நமது அக்னி நேச்சுரல் கிளினிக் அரசு அங்கீகாரம் பெற்ற ஆயுர்வேதா சித்தா மருத்துவமனை.
எனக்கு சுகர் வந்துடுச்சு. படுத்த படுக்கையாக இருக்கிறதுனால சுகர் வந்துடுச்சு. எனக்கு வந்து நானூறு நானூற்றி ஐம்பது அந்த மாரி இருக்குது. எனக்கு உடம்புலாம் அப்போ படுத்த படுக்கையாக இருப்பேன். இப்போ எனக்கு அந்த புண்ணுலாம் ஆறிடுச்சு காலில்.
சுகர் கண்ட்ரோலில் இருக்கா?
ஆ சுகர் வந்து நூற்றி எண்பது இருக்குது.
மகத்தான மருத்துவ அன்பு சொந்தங்களுக்கு அக்னி நேச்சுரல் கிளினிக்கின் ஆரோக்கிய வணக்கங்கள். இது விளம்பர பதிவு கிடையாது. எப்பேற்பட்ட சுகர் பேஷண்ட்டையும் நம்ம ஆரோக்கியமாக வாழ வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ப்ரூஃப் தான் இந்த வீடியோ. ஏதாவது மருத்துவ தகவல்கள் விளக்கங்கள் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி பேசுங்க. இன்பாக்ஸ்லேயே கமெண்ட்ஸ்லேயே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்லப்பட மாட்டாது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சுகருக்காக நம்ம டயாக்கேருங்கிற காயக்கல்ப உருண்டைகளை வாங்கி பயன்படுத்தி பலனடைஞ்ச நோயாளிகள் நிறைய பேரோட வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம சென்னை மாநகரை சேர்ந்த கீழ்கட்டளை பகுதியைச் சேர்ந்த நண்பர் ரமேஷ் அவர்கள் நம்ம பரமக்குடி அக்னி நேச்சுரல் கிளினிக்கிலிருந்து கொரியர்லேயே டயாக்கர் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி இன்னைக்கு என்ன பலன் அடைஞ்சிருக்காரு, என்னென்ன நன்மைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஐயா.
உங்களுக்கு முதல்ல இந்த அடிபட்டிருக்க இது எப்படி நடந்துச்சு?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பில்டிங் வேலை மேலேருந்து விழுந்துட்டேன். எனக்கு சுகர் வந்துடுச்சு. படுத்த படுக்கையாக இருக்கிறதுனால சுகர் வந்துடுச்சு. நான் வந்து காயகல்பா மருந்து எடுத்துக்கினேன். இப்போ எனக்கு அந்த புண்ணுலாம் ஆறிடுச்சு. இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு.
நீங்கள் முன்னாடி உங்களுக்கு நம்ம மெடிசின்ஸ், அதாவது அந்த டயாக்கர் உருண்டைகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சுகர் எவ்வளோன்னு இருக்கும்?
எனக்கு வந்து நானூறு நானூற்றி ஐம்பது அந்த மாரி இருந்தது.
நானூறு நானூற்றம்பது இருக்கும்.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு வந்து மூவபிள் கிடையாது, இந்த வீல் சேர் மட்டும்தான், அப்படித்தானே?
ஆமாம், வீல் சேர் தான்.
இப்போ நீங்கள் நம்ம மெடிசின்ஸை யூஸ் பண்ணின பிறகு உங்களுக்கு இப்போ சுகரோட அளவு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது?
எனக்கு கால் எரிச்சல், கா பாத எரிச்சல்லாம் இருந்தது.
ம்
இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த புண்ணு கொஞ்சம் புண்ணாக இருந்தது, புண்ணு கொஞ்சம் ஆறிடுச்சு காலில்.
சுகர் கண்ட்ரோலில் இருக்கா?
ஆ சுகர் வந்து நூற்றி எண்பது இருக்குது சுகர்.
நூற்றி எண்பது இருக்குது. அதான் நானூற்றம்பது இருந்த சுகர் இப்போ நூற்றி எண்பது வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்
இந்த புண்ணு வந்து ரொம்ப நாள் ஆறலை.
ஆமாம், ஆறல.
இப்போ நம்ம மெடிசின்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆறிடுச்சு கம்ப்ளீட்டாக.
ஆறு ஆறு ஆறு.
உங்களுக்கு ஒரு நல்ல ஃபிசிக்கலி நல்ல ஒரு ஹெல்த் வந்து ஸ்ட்ரென்த்தாக நல்லா ஃபீல் தெரியுதா?
ஆமாம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்ல மாற்றம் தெரியுதா?
எனக்கு உடம்புலாம் அப்போ படுத்த படுக்கையாக இருப்பேன். இப்போ எனக்கு ஓரளவுக்கு வீல் சேரில் உக்காந்துக்கின்னு அப்படியே கொஞ்சம் இதுவாக இருக்குது.
அதாவது இந்த சுகர் அன்கண்ட்ரோலில் இருக்கும்போது நம்ம மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் படுத்த படுக்கையாக மூவிங் இல்லாமல் அப்படியே இருந்தீங்க.
ஆமாம், படுத்த படுக்கையாக தான் இருப்பேன். மூவிங் இல்லாமல் படுத்த படுக்கையாக இருப்பேன்.
இப்போ சுகர்லாம் கண்ட்ரோலுக்கு வந்து ஒரு உடம்புல ஸ்ட்ரென்த் வந்தோன்னே நீங்கள் வீல் சேரில் எழுந்திரிச்சு மூவ் பண்ணுற நிலைமைக்கு இப்போ இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆ ஆமாம்,
உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கா?
எனக்கு திருப்தியாக இருக்குது. அக்னி நேச்சுரல் மருந்து சாப்பிட எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
இதுதான் நம்ம காயகல்ப உருண்டைகளோட மகத்துவம் சொந்தங்களே. அது எவ்வளவு சுகர் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமாக குறையாத சுகராக இருந்தாலும் சரி, நானூறு இருந்தாலும் ஐநூறு இருந்தாலும் சரச்சரன்னு குறைச்சி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். அது மட்டும் கிடையாது, நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளை பலப்படுத்தும், ராஜ உறுப்புகளையும் பலப்படுத்தும். உள்ளே இருக்க கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருகுடல் எல்லாத்தையுமே படிப்படியாக பலப்படுத்தி ஒரு சக்கரை நோயாளியோட பலவீனங்களோ பாதிப்புகளோ இல்லாமல் நம்மளை வந்து கடைசி வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய பேராற்றல் கொன்ற ஒரு மருத்துவம் தான் இந்த காயகல்ப உருண்டைகள்.
நம்ம ஏற்கனவே இந்த காயகல்ப உருண்டைகளை எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற செய்முறை வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு செஞ்சு பலனடைய முடிஞ்சவங்க நீங்களே செஞ்சு பலன் அடைஞ்சிக்குங்க. செய்ய வாய்ப்பு இல்லைங்கிறவங்க அந்த ஸ்க்ரீனில் வர்ற நம்பரில் காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணி விளக்கங்கள் விவரங்கள்லாம் கேட்டுட்டு, தேவைன்னா மருத்துவர்களோட நம்பரை வாங்கி ஃபோன் கன்சல்டேஷன்லேயே பண்ணிவிட்டு கூகுள் பேயில் பேமெண்ட் பண்ணிவிட்டு கொரியரில் வாங்கக்கூடிய வசதி இருக்குது. நீங்கள் கொரியரில் வாங்கினாலும் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் வழிகாட்டுதல் வழங்குறதுக்கு சிறப்பான மருத்துவர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. கஸ்டமர் கேர் டீம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவையான நேரத்தில் சரியான வழிகாட்டுதல் எங்கள் மருத்துவர்கள் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம அக்னி நேச்சுரல் கிளினிக் என்றென்றும் துணை நிற்கும் என்று உறுதி கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி சொந்தங்களே. அண்ணே நன்றிண்ணே.